குடிக்கல. நானுமே ஒரு அடி அடிச்சிட்டேன் கோவத்தில், என்னடா குடிக்கல அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டேன். இதுக்கு நேராக கரெக்டாக இவ்வளோ இன்ச்சு ஒரு இன்ச்சு உள்ளே ஓட்டேன்.
சரி, இன்னும் கொஞ்சம் மாதிரி அடிச்சு இங்கே வந்தால் செத்துருப்பியா, அது என்ன பண்ணுறது? இதுதான் கடைசி வரைக்கும் அவன் பையன் இதுதான் பார்த்துது. எங்கள் அப்பாவை இது மட்டும்.
ஆமாங்க.
ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா பற்றி தான் போட போகிறோம். எங்கள் அம்மாவை காட்டுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவை கண்டுபிடிச்சோம். நேற்று மதியம் 1:45லேருந்து எங்கள் அப்பாவை காணோம். ஆளை நைட்டு ஒரு 9 இருக்கும், 9 மணி வரையும் நாங்கள் தேடி பார்த்தோம், கிடைக்கல. ரொம்ப ஏன்னா அவர் தண்ணி அடிப்பார், தண்ணி அடிச்சு எப்பவுமே பாரில் போயிட்டு இங்கே மட்டையிடுவார். அதனால் நாங்கள் போய் தேட மாட்டோம், வந்துடுவார் அவரே. நேற்று என்ன பண்ணிட்டாருன்னா, ஒருத்தரோட சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு குடிச்சிட்டு இருந்திருக்காரு. சைக்கிள்காரங்க போய் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டாங்களாட்டுக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆளை காணும் நாங்கள் சொல்லி தேடிட்டே இருந்தோம். ஒரு 9 மணிக்கே போய் இடையில 2 வாட்டி போயிட்டு இருந்தால் கண்டுபிடிக்க முடியல. திரும்ப நான் போகும்போது எங்கள் கேள்வி கூப்பிட்டு போயிட்டேன், இவளையும் கூப்பிட்டு போனோம். ஒயின் ஷாப்பு கெட்டக்க தள்ளி நின்றுட்டு இருந்தோம். போய் தேடினாங்க. யாரோ அவரை உதச்சி ஒரு இதில் தள்ளி விட்டுருந்தாங்க. தள்ளி விட்டுருக்கும்போது பிடிச்சி தூக்கிட்டு வந்தாங்க. நான் கவனிக்கல, நானுமே ஒரு அடி அடிச்சிட்டேன் கோவத்தில், என்னடா குடிக்கல அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டேன். இதுக்கு நேராக கரெக்டாக இவ்வளோ இன்ச்சு ஒரு இன்ச்சு உள்ளே ஓட்டேன். ஆளை பார்த்தா ரத்தம் ஊற்றுது. அதோட கூட்டு வந்து நேற்று வீட்டில் விட்டுருக்கோம். யார் அடித்தா என்னன்னு தெரியல, விவரமாக கேட்கல. அவர் போதில் இருந்தார். நைட்டு அந்த மருந்து க்ளீனிங் மருந்தும் பஞ்செலாம் வாங்கிட்டு போய் நல்லா க்ளீன் பண்ணி படுக்க வச்சுட்டு காலையில் வா தையல் போடலான்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கோம். அதனால் நாங்கள் எந்த வேலையுமே செய்யலை. நேற்று நைட்டு சாப்பிடவும் இல்லை, காலையில் எஞ்சி இது வரையும் எந்த வேலையும் செய்யலை. மனசு கேட்கல, என்னடா இப்படிலாம் நடந்தது, பொண்டாட்டியும் விட்டுட்டு போயிடுச்சு, தனியாக அனாதையாக இருக்கார், நம்மளும் பெருசாக ஒன்றும் கூட வச்சு செய்ய முடியல. அப்படிங்கும்போது இந்த மாதிரி அவர் வாழ்க்கை குடிச்சு குடிச்சு அழிஞ்சிட்ருக்காருன்னு ஒரு வருத்தம். இப்போ அவர் வந்து அவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும் என்ன நடந்தது ஏது என்னென்னு. அவர் வந்தவொடனே கேட்கலாம். இப்போ வந்துட்டுருக்காரு, வந்தோடனே பாருங்கள் ஃபுல்லாக. இந்த இவர் தாங்க எங்கள் அப்பா. நைட்டு வந்து எங்கேயோ கீழே வந்து மண்டை அவரே தான் உடச்சிக்கிட்டாராம், யாரும் அடிக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னவோ உண்மை, நம்ம அதுக்கு மேலே நோண்டு கேட்கல, சொல்ல விருப்பம் இல்லை. கேள்வி தான் பார்த்துக்குது அவர். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக பார்த்துக்கிறாங்க. அதுக்குள்ளே எனக்கு இவருக்கும் நிறைய தகராறு இடையில நடந்தது. நானும் கொஞ்ச நாள் பேசல. அப்புறம் அவர் அங்கேயே தான் இருந்துட்டு இருந்தார். ஒழுங்காக வேலைக்கு போயிட்டு குடிச்சிக்கிட்டு அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தார். இப்போ இந்த கொஞ்ச நாளாக சாப்பிட்ற காலத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு உள்ளே அலைஞ்சிட்டு கிடக்காரு. ஸ்டேஷனுக்கு வீட்டுக்கும் குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. நான் யார்கிட்டையும் நான் வச்சுக்கிறது இல்லை. நான் என்னோடய வேலையை பார்த்துட்டு நான் தனியாக இருக்கேன். அப்பா வந்தாருன்னா சோறு போட்டுட்ருக்கேன். மற்றபடி நான் எதுலேயும் பெருசாக போய் ஈடுபடுறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சொல்லி தான் பார்க்குறேன், குடிக்காத, சாக போகிற காலத்தில் நான் உன்னை பார்த்துக்கிறேன், நல்லபடியாக தூக்கி போகிறேன்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேறாரு. ஏன்னா நானும் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கல, கையில் ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போதைக்கு இந்த யூடியூப் போயிட்டுருக்கேன், அப்புறம் சைடில் தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். ஆனால் இவர் குடிக்கிறத மட்டும் நிறுத்த மாட்டேங்கிறாரு. எவ்வளோ பெரிய ஆழம், இவ்வளோ பெரிய ஆழம் உள்ள இந்த காயம் கீழே வந்து இதுக்கு மேலே திருந்தி இருக்காரான்னு தெரியல. சிவா பேர பையனையும் பார்க்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் ஒரு பொண்டாட்டி கூட சேர்ந்து இல்லை, அவங்க பிரிஞ்சுமே இப்போ ஒரு 8 வருஷமாக பக்கமாக ஆயிடுச்சு. அவங்களும் ஒத்துமையாக கிடையாது. அவங்க தனி, இவங்க தனி. இவர் வந்து இவங்க அம்மா வீட்டோட இருக்காங்க, எங்கள் அம்மா வந்து அவங்க தனியாக இருக்காங்க, நாங்கள் வந்து இங்கே தனியாக இருக்கோம். டோட்டல் ஃபேமிலியாக வந்து தனித்தனியாக தான் இருக்கோம்.
சரி, இப்போ நைட்டு அங்கே போனல்ல, அப்போ குடிச்சிட்டு நீயாவே போதை ஓவர் ஆகிட்டு தலையை கொண்டு இப்படி கல்லில் வச்சு கீழே விழுந்துருக்க. அப்படி இருந்தால் அந்த அளவுக்கு குடிக்கிற?
அந்த மாதிரி உயர்றதுக்கு வாய்ப்பே இல்லை தானே.
ஆ? உண்மையை சொல்லு, மறைக்காத சொல்லு.
அவனுக்கு நகை கிடையாது.
முன்னேரத்துல யாரும் ரெண்டு பேரும் உங்க கூட சண்டை போட்டு தான் சொல்கிறாங்களே.
இல்லைப்பா.
ஆ சரி, இன்னும் கொஞ்சம் மாதிரி அடிச்சு இங்கே வந்தால் செத்துருப்பியா, அது என்ன பண்ணுறது?
ம்.
அவன் ஒயின் ஷாப்பில் இருக்கிற நல்லா மொத்தமாக உள்ளே போயிருப்பானே, அது எது அப்படி போற?
ஓ
இந்த இடத்த காயம் எப்படி வரும்? நீ ஊந்தது ரைட்டு, இங்கே எப்படி காயம் வந்தது?
செவுத்துல அப்படியே சாணி தூக்கி
இவன் சொல்றது பூராவே தப்பு தானா?
எதுக்கு அப்படி குடிக்கிறீங்க?
இல்லைண்ணா இப்படி அடிச்சுதா அப்படியே ரத்தத்தில் அப்படியே
ஆ சரி, அதெல்லாம் நல்லா நகை இருக்கு.
கிடையாது. இவர் நீ சொல்றதே கிடையாது.
அவர் தான் சொல்றாரு, அப்புறம் என்ன கேள்வி கேக்குறாங்க?
என்ன அவன் சொல்றான்?
இது நம்புற மாதிரி இருக்காது.
உன்னை அடிச்சு கொல்லணும், நீ பேசாம இவருப்பா இவர் இதுதான் சந்து.
ஆ ம்
அந்த கட்டையில் அவன் உட்காந்துருக்கான்.
ம் ம்
அது சோதி. இந்த கட்டையில் ரெண்டு பேர் அப்போ தான் வந்து குந்தி தண்ணி வாங்கி ஊற்ற போனான்னு 6 ரூபாய்க்கு தண்ணி வாங்கி வச்சிருந்தான்.
ம் சரி,
இவர் இதில் இந்தாண்டியும் வாய்ப்பு இல்லை.
அம்மா
நீ சொல்லாத இரு, நீ சொல்லு
கேட்கா
ஏப்பா
நடந்தது என்ன. உனக்கு ஒரு மைண்ட் நீ அங்கே இருந்த மாதிரி பேசாத நீ.
ஏப்பா 300 ரூவா காசு வச்சுருந்தேன்ப்பா.
ஆ
400 ரூவா சம்பளம் பேசணும். நான் 500 ரூவா கேட்டேன்.
ஆ
400 ரூவா கொடுத்தான். உனக்கு பேண்ட் சட்டையும் கொடுத்தான். சட்டை எடுத்து வந்து சைக்கிள் கொண்டு ஓரமாக நிறுத்திட்டேன். சைக்கிள் கொண்டு ஓரமாக நிறுத்திட்டு போய் ஒரு குவாட்டரை வாங்கினேன்.
நீ ஏன் குடிச்ச? காலைல எனக்கு வந்து என்ன சொல்லிட்டு போன நீ?
அதானே.
ராணி போட்டு கொள்ற
இதெல்லாம் பேச மனசு அதெல்லாம் மனசு சரியில்லைன்னு மட்டும் சொல்லாத.
இதெல்லாம் வந்து நீ வந்து சொல்கிற சாக்கெல்லாம் ஏற்றுக்கிற, நீ திருந்த மாட்ட சாவர வரையும்.
என்னமே மனசு தேடப்பட்டுது.
இப்போ வந்து ஒன்னால நான் அவ சிவா எல்லாம் அலைஞ்சதுதான் மிச்சம். நீ வெட்டி வேலை எங்களுக்கு நாங்கள் சுற்றணும். பொட்டச்சை கூப்பிட்டு வந்தோம். வந்த காரணம் வந்திருக்க மாட்டான், செத்துக்கிட்டு போயிட்டேன்னு கேள்வி தான் போல முடிச்சு அதான் வந்தேன். இது வந்து இவ்வளோ நாள் வந்து எந்த ஒரு இதுவுமே தெரியாமல் யாரும் நம்புவாங்களா?
தினேஷே தினேஷே ஐயோ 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 அடி என்ன
இதில் பட்டிருந்தா சாவாத வாழ போறியா?
ஆ
இதில்
அம்மா அதாம்மா சைக்கிளை பிடிச்சி இப்படி தாண்டக்குள்ளே அப்படி கீழே விழுந்துட்டோமா.
சரி, புரியுது புரியுது, விடு, அதோட விட்டுரு. அதுக்குள்ளே எங்கெங்கேயோ போய் யார் யார்கிட்டயோ வம்பு வளர்த்தி
வேறு பேர் என்ன பொன்னியரை பொறுத்தவரை நான் யாரும் அடிக்க மாட்டாங்க. அது எனக்கு நம்பிக்கை.
எவனும் தொட மாட்டாங்க.
சரி விடு, அது ஒன்று யாரும் அடிக்கல, அதை விடு.
அவனாக
இப்போ நீ இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டு உன் வாழ்க்கை வீணாகிட்டு போகிறதுக்கு நான் என்ன சொல்கிறேன், எனக்கு சரியில்லை.
இப்போ இனிமேல் குடிப்பியா குடிக்க மாட்டேன்.
இதுக்கு மேலே குடிப்பியா குடிக்க மாட்டியா உண்மையை சொல்லு.
நேற்று சேர்த்து தானே பண்ணேன்.
ஏன்னா நான் இதுக்கு மேலே வரமாட்டேன், நீ எங்கே வந்தாலும் நான் வரமாட்டேன், குடிக்காக வரமாட்டேன். நீ என்ன பண்ணுற உத்தேசத்தில் இருக்க?
கடை திறக்கணும்.
ம் சரி, அப்புறம்
அப்படி நான் பிடிக்க நிற்கிறேன்.
சரி திறந்துக்கலாம். முதல்ல நீ என்ன பண்ணு, ஆஸ்பத்திரி போயிட்டு
சரி
வேணாம்
நீட்டாக சுத்தபத்தமாக குளிச்சுட்டு ஒரு நல்ல முறையில் இரு.
கேளுப்பா, நீ போய் இந்த சுண்டக்காய் செடி எங்கே இருக்குன்னு பத்துமா செடி கொண்டா.
இது தையல் போட்டால் தான் சரியாக போகும்.
வேணாப்பா.
அவனும் சரிப்பா, நான் சரி பண்ணிக்கிறேன். அவன் ஊசியில் பாரு, எம்மா காயம் போட்ட அம்புட்டு காயத்துலேயும் ஒரு நாள் கூட ஊசி போட்டுக்க மாட்டான்ட்டான். நானாக தான் அத்தனை மருந்து மாத்திரை வச்சு மருந்து மாத்திரை வச்சு இப்போ ஒரு செட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்தாங்க.
இது என்ன தினேஷ்?
என்ன விடு, ஏன் இது தேவை?
வந்து சாப்பிட்டுட்டு சிவா கூட விளையாண்டுட்டு உட்காந்துருக்காங்க.
ஆமாங்க.
ஏன் என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு மனசு வரல. குள்ளாய் தான் சொல்லுவோம் எதா இருந்தாலும்.
நான் சொல்லுவோம்.
ஏன்னா அவன் தான் இங்க வந்ததுல இருந்து இந்த 4 வருஷமா இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவன் தான் பார்த்துட்டு இருக்கான். எனக்கு பழகி போச்சு. நான் இன்னைக்கு நேற்று பார்க்கல இந்த விஷயத்த, நான் ஒரு 12 வருஷமா பார்த்துருக்கேன். இவ குள்ளாய் தான் நான் சொல்லுவேன் எதா இருந்தாலும்.
என்ன விஷயத்த பாத்துட்டு இருக்கா?
இந்த அடிதடி சண்டை, அதாவது எங்க குடும்பத்துக்குள்ள நான் சொல்றேன், குடும்பம் வீணா போன காரணமே இந்த ஒரு காரணம் தான்.
ஆமா
சின்ன வயசுல இருந்து எனக்கு வாய் வர மாட்டேங்குது இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்ட்ட சொல்றதுக்கு. இதெல்லாம் ஒரு கொண்டு வந்து சொல்லணுமா அந்த வீடியோவில் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா இவன் என்ன சொல்றா, சொல்லு சொல்லு எல்லாம் கேட்கறாங்க உங்க குடும்பத்தை பத்தி. உங்க குடும்பம் என்ன பெரிய அதிபர் குடும்பமா?
ஆமா
எந்த நேரமும் சண்டை போட்டுட்டு ஆள் ஒரு மூணு பிரிஞ்சு கிடக்காங்க. இதுல யார் உருப்படியா இருக்கான்னு பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துல நான் ஒருத்தன் தான் உருப்படியானா பெரிய ஆளா சம்பாரிச்சு அந்த விதத்தை சொல்ல வரல. உள்ள கொண்டாடி கூட சண்டை போட்டாலுமே சேர்ந்து ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறது நான் தான். சண்டை எங்களுக்கும் வரும் அடிக்கடி. ஆனா நாங்க பெரிய சண்டை போட்டுக்க கூட எங்க குடும்பம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வர சாதாரண சண்டை வரும். ஆனா இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா அடிச்சுக்கிட்டு நீ இருக்கக்கூடாது நான் இருக்கக்கூடாது. ஏங்க இது தலையாட்டுறது இதுதான் கடைசி வரைக்கும் அவன் பையன் இதுதான் பாத்துக்குது. எங்க அப்பாவை இது மட்டும் தான் பாத்துக்குது.
ஆமாங்க. ஆமா
நாங்களும் பார்த்து போனா அவர் அடங்க மாட்டார். எங்களுக்குலாம் அடங்க மாட்டாருன்னா சொல்ற பேச்சு கேட்கறது கிடையாது. குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. தண்ணி அடிக்காதனா தண்ணி அடிக்கிறது, எங்க போகாதனா அங்க போறது. அதனாலதான் நான் இவ்வளவு நாள் வீடியோல காட்டல உங்க அப்பா எங்க கிடத்துக்கு நான் சொல்லல உங்கள்கிட்ட. சரி என்னதான் நான் இந்த வீடியோல போட்டுருவோம், நீங்க கிட்ட இருந்தீங்க எனக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணி ஆகணும், இன்னைக்கு நான் போட ஆகணும். அது அந்த ஒரு உண்மையை சொல்லிடுறேன், அது ஒரு காரணம். எங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா. என்னன்னா கேள்வி வந்து இவங்களுக்கு மேரேஜ் இவங்க பையனுக்கு, அதான் அதாவது இவங்க அப்பாவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி அவங்க ஒன்னாவே வாழல.
ஆமா,
இன்னும் சந்தோஷமா ஒரு 3 பிள்ளைங்க. இவங்களுக்கு வந்து 2 தங்கச்சி, 2 தங்கச்சிக்கு ஒரு தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் கொஞ்ச நாள் சரியில்லாத இருந்தாரு.
ஆமா, ஓவர் போதை.
இவர் குடிச்சுக்கிட்டு சண்டை போடுறது அப்படி. அவங்க கொஞ்ச நேரம் என்ன பண்ணாங்க, அவங்க சரியில்லை.
ஆமா ஆமா.
அதாவது இவர் நல்லா இருந்தா அவங்க நல்லா இல்லை, அவங்க நல்லா இருந்தா இவர் நல்லா இல்லை. அதே மாதிரி இப்ப என்னாச்சுன்னா குடும்பம் பிரிஞ்சு போச்சு டோட்டலா.
உம்
இப்ப என்னன்னா நான் சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன், இங்க வந்தா போனா நானும் ஒன்றும் பெருசாலாம் நல்லது கெட்டது பண்ணல, வந்தா சாப்பாடு போடுவாங்க அவ்வளவுதான்.
ஆமா. அது சண்டை அடிக்கடி வர்றதுனால அவர் வந்து இவங்க அம்மா வீட்லயே இவங்க கூடயே இருப்பாங்க.
சாப்பாட்டுக்கு குறை இல்லாத பாத்துக்கிறேன். அந்த என்கிட்ட வந்துட்டேன். சரியில்லை.
இவங்க வீடு வந்து இங்க ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, கூரை வீடு தான், இதே போலதான் இருக்கும் வீடு. அங்க இருக்கிறாங்க. இவரு இப்ப ரொம்ப ஓவரா குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு என் பையன். ஆனா எதுவுமே செய்ய மாட்டாரு. கரெக்டா தண்ணி அடிக்க மட்டும் ஒரு நாளைக்கு 10,000 கொடுத்தாலும் அதை அப்படியே கொண்டு போய் ஒயின் ஷாப்ல மொய் வச்சிருவாரு.
எனக்கெல்லாம் வாங்கி கொடுத்து
மொய் வச்சிருவாரு. சரி, ஆனா பேர பிள்ளை ஒண்ணு கேக்குதுன்னா வாங்கி கொடுக்க மாட்டாரு.
இந்த மாதிரிலாம் இருந்தா வாழ முடியாது.
அந்த அளவுக்கு அவருக்கு வந்து போதை. ஆமா.
குடும்பம் பண்றது ஓகே கிடையாது. இந்த மாதிரி வாழ்றது நான் வந்து இன்னும் அவர் தெரிஞ்சாலும் இல்லை. எனக்கு பிடிக்கல ஆரம்பத்துல நானும் ஒரு சில நேரங்கள சண்டை போட்டிருக்கேன், அடிச்சிருக்கேன். அதெல்லாம் சரி தப்பு நம்ம பார்த்துக்கணும்னு முடிவு பண்ற நேரத்துல அவர் என் பேச்சு கேட்கல. இன்னைக்கு எல்லாத்தையும் இந்த வீடியோவை பதிவு பண்ணி வச்சு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு பயம் வந்துச்சு, இவர் இதுக்கு மேல ரொம்ப நாள் நீடிச்சு இருக்க போறாராங்கிற மாதிரி தோணுது. ஸோ இன்னைக்கு
நேத்து நைட்டு ரொம்ப நேரம் காணோம் காணோம், 1 மணிக்கு போல காணோம். ரொம்ப நேரம் அங்கேயும் இங்கேயும் தேடி பிடிச்சி நாங்களாவது இல்லைன்னு சொல்லிட்டு வந்துருவோம். கேள்வி என்ன பண்ணுது அவங்க அம்மா, ஆமா போய் வா போலான்னு திரும்ப கூட்டிட்டு போய் தேடின இடத்துலயே தேடினாங்க.
அது தாய் பாசம் இல்லையா, விடாது. காக்கைக்கு தன் குஞ்சு போல் குஞ்சு.
அதுக்கப்புறமே பார்த்தா ஒரு சந்து உள்ள அடிச்சு கிடந்தாங்க. அந்த காயம் கூட இதுல தெரியல என்னன்னு தெரியல எவ்வளவு
அவர் இப்படி விழுந்துட்டாராம்.
குப்புற விழுந்து அந்த கிரைனைடு கார்னர் இதுல குத்தி ஆழம், ஒரு இன்ச்சு ஆழம்.
ஆமா, இப்படி கல்லுல.
அதுக்கப்புறம் அந்த செவுத்து அப்படியே தேய்ச்சி இதுல காயம்.
ஆமா
தையல் போட வேணா தையல் போட வரான், தரான், ஊசி போட்டா செத்து வரான். வித்தியாசம். ஒரு வாட்டி அப்படிதான் நண்டுவா குழி கையில கொட்டிடுச்சு.
ஆமா, அவரு எப்பவுமே அப்படியேதான்
இவ்வளவு பெரிய நண்டுவா குழி தேள், இவ்வளவு பெரிய தேள், கருந்தேள், அதை கொட்டினா செத்து போடும். அது கொட்டி அதை கையால பிடிச்சி கொன்னுட்டு போதையில ஒரு நாள் ஃபுல்லா அதை எடுத்து சுத்துறாரு ஜிஹெச்சுக்கு. காலைல இந்த தூக்கி போட்டு நார்மலா நடந்துட்டு இருந்தார்.
ஆமா
உடம்புல நல்ல உடம்பு, உழைப்பாளி தான். ஆனா குடிச்சுதான் போய் போயிட்டு இருக்காரு. நல்லா சம்பாதிப்பாரு, மரம் ஏறுவாரு, எல்லா வேலையும் போவாரு.
ஆமா சார்,
அதை பத்தி கேட்கலங்க.
குடிதான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஆனா இவ்வளவுக்கும் இங்க எல்லாம் செத்தா நான் தூக்கி போகணும், ஏன்னா என்னோட கடமை. அதுக்கு மட்டுமே நான் வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு நான் செலவு பண்ணா நான் அவ்வளவு சம்பாத்தியம் இல்லை. இப்ப நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல.
தகுதி இல்லைன்னு சொல்லி.
ஆமா, இவங்களுக்கு புள்ளியா பிறந்ததுதான் என்னோட பாவம். உண்மை சொன்னாதான்.
ஆமா
எனக்கு என் புள்ள பிறந்திருக்கு, நான் அப்படியே கரெக்டா வளர்த்தலாம்னு பாக்குறேன். ஆனா அவங்களுக்கு அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லை. நம்ம புள்ளைய இப்படி விட்டுட்டோமே, இருக்குதே நிக்குதே, படிக்கலையே, கல்யாணம் பண்ணிடுச்சே. அவன் சிவா மட்டும்தான் அந்த ஆளை விடவே மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டு.
ஆமா,
அதான் ஒரு விளாக். எங்க அம்மா பத்தி கேட்டீங்கன்னா, அவ வந்து இப்போ வந்து ஒரு சொல்ல முடியாத இதுல இருக்காங்க. என்னை வந்து எங்க யாரு போய் ஒட்டல, நாங்களா போய் சேர்ந்தாலும் ஒட்டுற நிலைமை இல்லை. அது முடிஞ்சு, அவ்வளவுதான் அந்த கதையே. அவங்கள பத்தி பேச வேணாம். இப்போதைக்கு இவர் கூட இருக்காரு.
அப்படிலாம் இல்லைங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு, புருஷன் பொண்டாட்டி இவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நல்லாதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க 3 புள்ள பிறக்கிற வரைக்கும்.
நான்
அதுக்கப்புறம் அதிகமா சண்டை வர ஆரம்பிச்சது.
3 புள்ள போற
இவர் வந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து இவர் அப்போல்லாம் ஓவரா குடிப்பாரு, குடிச்சிட்டு வந்து திட்டுவாரு.
நாலுல எங்க அப்பா
அவங்க அப்பா அப்போ வந்து இவர் அடிப்பாரு, சப்போர்ட் பண்ணி ஏன் இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லி அடிப்பாரு. இப்போ கொஞ்ச நாள் ஆக எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் நல்லா இருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. அதுக்கப்புறத்துல இருந்து இன்ன வரைக்கும் இவங்க ஃபேமிலியில என்னன்னா அவங்க மேல இவங்க மேலயும் குடும்பத்துக்குள்ளேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறது தான் இந்த ஃபேமிலியிலேயே பிரச்சனையே.
சரி வேலை.
அதுதான் 1008 டைம் ஸ்டேஷன் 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 வேற பக்கத்துலயே கட்டி கொடுத்துட்டாங்களா, எங்களுக்காகவே கட்டின மாதிரி இருக்கு அந்த ஸ்டேஷன்.
இல்ல எனக்கு என்ன, நான் இவங்க பையனை யாரும் நம்ப மாட்டாங்க, வெளியில தெரியாது என்ன.
அடிக்கடி அங்க வரும். ஆமா.
நான் அதிகமா வச்சுக்க மாட்டேன். நான் டீசெண்டான பசங்களோட பழக்கம், டீசெண்டா வாழ்ந்து போறேன்.
நேற்று என்ன கேட்குறான் அந்த குட்டி பயிர் மாவா இந்த பையன் ஆறு எங்க அப்பா
உம் ஆமா
என் லைஃப் வீணாகிட்டாங்க.
தான் நிறைய
அப்பா அம்மா சண்டை போட்டதெல்லாம் என் வாழ்க்கை வீணா போச்சு. அதனாலதான் நான் என்ன சொல்லுவேன்னா, குடும்பத்துக்குள்ள சண்டை போட்டா பசங்களை காட்டிக்க கூடாது.
எம்மா பேரே கெடுக்கிறான்
இன்னைக்கு நான் படிக்காம மாட்டேன். என் கூட படிச்ச பசங்க எல்லாம் வந்து ஒரு சிலர் போலீஸா இருக்காங்க, ஒரு சிலர் ஃபாரின்ல இருக்காங்க. நான் மட்டும் இன்னமும் இந்த ஊருக்குள்ளேயே சுத்திக்கிட்டு வெளியில போக முடியாம சைனட்டிஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு.
உனக்கு இந்த மூச்சு தாங்கிறது இல்லைன்னா நான் உன்னை எப்பயும் அனுப்பிடுவேன்.
நான் ஆமா, நீ ஒன்னும் அனுப்ப வேணாம் போ, அனுப்பணும் எல்லாம் சண்டை போட்டு இப்படி நாசம் பண்ணிட்டு நீ அனுப்புறாங்க.
ஏய் நான் என்ன பண்ணுவேன்?
ஆமா.
ஓப்பன்
ஆனா இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா என் லைஃப்ல நடந்த ஒரு அதிசயம் என் மனைவி தான், அப்புறம் என் குழந்தை, அவ்வளவுதான் என் அதிசயம் நடந்தது. வேற ஒரு அதிசயமும் நடக்குது. நானும் படிக்காம போன காரணம் எல்லாமே தான். எக்ஸாமும் வேணாம், ஒண்ணும் வேணாம், அதுக்கு மேல போ, நீங்க ஒழுங்கா இருந்தாலே போதும்.
அதாங்க அவ்வளவுதான். இனிமே அவங்க அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் வயசாயிருச்சு, இனிமே சேர்ந்து வாழ்ந்து என்ன பண்ண போறாங்க?
அவங்க சார் வாய்ப்பு இல்லை, ஒன்றும் பண்ண போறதில்ல.
அதனால அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
அவங்க வேலையை பாக்குறாங்க.
இவங்க தனியா இருக்கலாம், அவங்க தனியா இருக்கலாம். இனிமே சேர வேணாம், அவ்வளவுதான்.
அதுலயும் ஒரு சில இதெல்லாம் இருக்கு. அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு குடும்பத்துல, அதெல்லாம் சொல்ல முடியாது. அது நேரம் வரும்போது சொல்லுவேன், சொல்றேன்.
ஆமா கண்டிப்பா.
இப்பயே சொல்லிட்டா அது சுவாரஸ்யம் இருக்காது. அது இல்லாமல் அது தேவையில்லாத வேலை அது.
அதுவும் இல்லாம என்ன சொல்றது,
எனக்கு இதெல்லாம் சொல்ல விருப்பம் இல்லைங்க. ஏதோ நான் ஒரு மொழியில இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் பில்டிங் வாழ்ந்துட்டு ஆமா.
ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் அந்த மாதிரிதான் லைஃப் இவருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் அவரு பாருங்க, அவரு ஒரு டைம் ஸ்டேஷனுக்கு அடிக்கடி போயிட்டே இருக்கிறதுனால எங்க லைஃபும் அந்த அதிக பேர் சொல்லுவாங்கல்ல, ஸ்டேஷனுக்கு எல்லாம் காலடி எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காலடி எடுத்து வச்சோம்னா திரும்ப திரும்ப இந்த இதுக்கு கொண்டுட்டு போய் விட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அதே போல எங்க லைஃபும் அப்படிதான் போச்சு. இவர் அப்பா சின்ன வயசுல இது போல போயிருவாரு ஸ்டேஷனுக்கு, அப்ப இவரை கூட்டு போவாங்க. அதே போல நாங்க லவ் பண்ணி இவர் 3 மாசம் ஜெயில இருந்தாரு. அதே போல வரி வரியா கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கு ஜெயிலு. அந்த மாதிரி இப்ப இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிச்சு, அவருக்கு கிடைக்கல.
ஆமா.
இன்னமும் அப்படியேதான் அலைகிறார். பாப்போம். அதனாலதாங்க சொல்றதுக்கு தயக்கம்.
ஆக மொத்தம்
இருந்தாலுமே அதிக பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஃபேமிலிய பத்தி சொல்லுங்க, எங்க இருக்காங்க அவங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நாங்க சொல்லலன்னு சொன்னோம், ஆனாலும் சில பேர் கேட்டீங்க. அதனால சரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி.
அதெல்லாம் இப்ப கேட்கல, அது ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி வந்த கமெண்ட்ஸ் அதெல்லாம்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இப்ப இல்ல, கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆக மொத்தம் என்ன தெரியுதுன்னா, என்ன மாதிரி ஆள்லாம் வந்து கடைசியில முன்னேற முடியாது, உருப்பட முடியாதுதான் தெரியுது. இதே வந்துட்டு அவனை படிக்க வச்சு அவன் மேலே வந்தாதான் உண்டு, நாளா இதுக்கு மேலே வர முடியாது. குடும்பத்துல முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட்டவங்க சண்டை போட தவிர்த்துக்கணும். பிள்ளைங்க முன்னாடி சண்டை போடக்கூடாது, அவங்க வாழ்க்கையை வீணாக்கக்கூடாது. எல்லாருக்குமே வந்து நக்கலாக தான் இருக்கும் வாழ்க்கை இந்த மாதிரி போயிட்டு இருக்கறனால. என்னால் வெளிநாட்டுக்கு போக முடியாது, ஏன்னா எனக்கு அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால காலையில எந்திரிச்சாலே என்னால் நிம்மதியாக மூச்சு விட சிரமப்படுவேன்.
ஆமா,
அதனால என்னால் எங்கேயும் போக முடியலன்னா நான் கிளம்பி எங்கேயும் ஓடி போவேன். அதுக்கு வந்து மாமியார் வீட்டை விட்டுட்டு பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 வருஷம் நான் கஷ்டப்பட்டு வந்து ஒரு வீட்டை கிட்ட கட்டுவேன். என்னால் முடியல, இங்கேயே பெரிய கஷ்டமா இருக்கு. இங்கேயே இப்போ நான் சிந்து கொத்தனார் எல்லாம் போறேன், எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கும். நான் நைட்ல வந்தா தூங்க முடியாது,
இவங்க என்ன சொல்றது, வயசானவங்க இவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அம்பாரத்துல ஒருத்தவங்க இருக்காங்க.
நான் விட்டுட்டு போக முடியாது எல்லாரையும் விட்டுட்டு.
அப்புறம் இவரு வேற ரொம்ப விகாரம். திடீர்னு யாருக்காவது ஒண்ணுனாலும் நாங்க இது பண்ற நிலைமையில இல்ல சுத்தமா.
அடிக்கடி
ஆனா அதெல்லாம் இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க சுத்தமா. என்ன பண்ணுவான், நமக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா திடீர்னு யாருகிட்ட போய் கடன் வாங்குவான், என்ன பண்ணுவான்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நான் திடீர்னு ஒண்ணு ஆச்சுன்னா நாங்க தான் நடு தெருவுல நிக்கணும். இப்பவே அப்படிதான் இருக்கோம். ஆனா பாருங்க அப்படின்னா இவ்வளவு வயசாச்சுன்னு பேரு தான், நம்ம இருக்கிற அறிவு கூட அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது.
இந்த யூடியூப்ல கூட ஒன்றும் இன்கம்லாம் வரல. இதுக்குன்னா நான் வெளியில தெரியும் ரொம்ப கொஞ்சம் பேர் இருக்காங்க, அதுல அது ஒன்று தான் இதில் கிடைச்ச எங்களுக்கு ஒரு பெனிஃபிட். இது எங்கள் ஃபேமிலியா வந்து சொல்ல போனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டப்படுறதுக்கு மத்தியில வறுமை, இந்த உலகத்துல அவன் எப்படி ஒரு ரூபா சம்பாரிச்சு முன்னேறலாம், எப்படி சாப்பிடலான்ற காலம் போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில இவங்க என்னன்னா நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு குடும்பத்துக்குள்ள அடிச்சுக்கிறது ஒரு வேலையா போயிட்டு இருக்குங்க.
என்ன பார்க்குற?
நான் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கோவம் வராது. கோவம் வந்துச்சுன்னா நான் கண்ட்ரோலா எவ்வளோ கண்ட்ரோலா போயிருவேன். ஆனா அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, சண்டை போட்டுக்குவாங்க.
என்ன தேடுறீங்க?
என்ன பார்க்குற? என்னது?
பால் தேடுறாரு.
சொல்றதுக்கு இந்த விளாக் அவ்வளோதான்.
அவ்வளவுதான் ஃபேமிலி. மீதி ஸ்டோரிய கண்டிப்பா இன்னொரு நாள் சொல்றோம்.
ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா ஒரு கேளுங்க, அப்புறமா சொல்றேன். அவ்வளவுதான், மற்றபடி அதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
ஆமா கண்டிப்பா சொல்ற நேரம் வரும், அப்ப கண்டிப்பா சொல்றோம் என்ன பிரச்சனைன்னு.
Bye family.
Bye family.